ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடிகை சமந்தாவும் நாகை சாய்தன்யாவுமே திருமணம் செய்து கொண்டாங்க. சில வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்து பின்னர் இருவருமே அதிகாரப்பூர்வமாக பிரிந்துட்டாங்க அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டாங்க. ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கிய உடனேயே நாகை சாய்தன்யா ஷோபிதாவை திருமணம் செய்துமே கொண்டாரு. இவங்களுடைய திருமணம் முதல் திருமணம் போல மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சமந்தா இரண்டாவது திருமணம் செய்து கொள்வாங்க அப்படின்னு பலராலுமே எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு சில வருடங்கள் சமந்தா அவர்கள் சினிமா படங்கள் நடிப்பதை விட்டு அவங்களுடைய உடல்நிலையில கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதன் பின்னர் தற்போது மீண்டும் சமந்தா அவர்களுமே இரண்டாவது திருமணம் சமீபத்துல தான் செய்து கொண்டாங்க. இதனுடைய புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆச்சு. நடிகர்கள் பொதுவாகவே நிறைய திருமணங்கள் செய்து கொள்வது வழக்கமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுவது. சோ இந்த வரிசையில தற்போது நடிகர் தனுஷ் அவர்களுமே இணைய இருக்காராம். தனுஷ் அவர்களுக்கு விவாகரத்து பெற்று கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்னமுமே அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளல. ஆனால் இவருடைய இரண்டாவது திருமணம் பற்றி அடிக்கடி பேச்சுக்கள் சமூக வலைதளங்கள்ல இருந்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் தற்போது அவருடைய அப்பாவான கஸ்தூரி ராஜா தனுஷ் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ரெடி பண்ணிட்டாராம். கூடிய விரைவிலேயே குடும்பத்துடன் இதனை அதிகாரப்பூர்வமாகவுமே அறிவிக்க இருக்காங்க. இந்த சம்பவம் ஒரு சில தனுஷ் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலுமே பலருமே இதனை வரவேற்கத்தான் செய்யறாங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.